ரஞ்சித் இன்னொருத்தரோட மனைவி ஆனால் உனக்கா எப்படி காத்திருக்கேன் உன்னோட வாழ போறேன்னு சொன்னதே குழப்பமாக இருக்கா நீ ஜெயிலுக்கு போன கொஞ்ச நாள்ல எங்க அப்பாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்த எனக்கு எங்க அப்பாவோட மரணம் பெரிய அதிர்ச்சியா இருந்தது எனக்கு பாதுகாப்பு கொடுக்க யாருமே இல்லை நான் போன ஒவ்வொரு இடத்தையும் கண்டுபிடிச்சேன் என்ன குதிர நினைச்சேன்

காட்டி தொழிலை ரொம்ப வெற்றிகரமா இருக்கிறதா கேள்விப்பட்டேன் அன்னைக்கு அவரோட தைரியம் எனக்கு அந்த கம்பெனியில நான் வேலை பார்த்துட்டு அமைதியா நாட்களை எண்ணிட்டு இருந்தேன் அந்த சமயத்தில் ஒரு நாள் கேரட்ட கெடுக்கிறதும் அதன் மூலமா அவன் பழி வாங்குறதா அவன் லட்சியம் போய் பயமும் பதட்டமும் வந்துருச்சு ஓடி ஓடி நானும் கழிச்சுட்டேன் அதுக்கு மேல தெம்பும் இல்லை இனிமே எல்லாம் ஒரு கணக்கு பாதுகாத்துக் கொள்ள முடியாது திரும்பிய பார்த்துட்டு

நல்ல நல்ல நாளைக்கு ஏற்கனவே அவர் மேல உள்ள மதிப்பு அவரோட துணைவு காரணமா நான் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதினேன் மதிப்பு கூடிய ரஞ்சித் அவர்களுக்கு ஒரே வரியில் பதில் சொல்ல வேண்டியனா ஒரு கதையை சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறேன் மானத்துக்காக பல வருஷங்கள் ஜெயில கஷ்டப்படுற விஜய்க்கு கரப்படாம என்ன தான் காத்துட்டு இருக்கேன் இதை விட வேற என்ன பரிசு வெளியே வர அவருக்கு தர முடியும் அத கூட தர விடாம என்ன கெடுக்க அலையறான் கரடி நானும் ஊர் மாத்தி பேர் மாத்தி வேலைய மாத்தி தப்பிச்சு வந்தேன் இன்னை இனிமே ஓடி ஓடிய எனக்கு தெம்பும் இல்ல தைரியமும் இல்ல என்ன இனிமே ஒரு நாள் கூட பாதுகாத்து கொள்ள முடியும்ங்கிற நம்பிக்கையும் போயிடுச்சு மிஸ்டர் சஞ்சீத் அதனால தான் எந்த ஒரு பொண்ணு எடுக்காத முடிவை நடுத்திருக்கேன் எந்த ஒரு ஆணும் செய்ய நினைக்காவது உதவியா நான் உங்ககிட்ட கேக்குறேன் ஏன்னா இந்த நாட்டோட மானத்தை காப்பாத்த உங்க உயிரையே பணையம் வைக்க தயங்காத தான் நீங்க விரும்புகிற பெண்ணோட மானத்தை காப்பாத்த இதையும் செய்வீங்கன்னு செய்வீங்க உங்களோட திருமணம் எங்கிற போலே நாடுமோ மனைவிங்கிறதுக்காக ஒரு போலி கயிறு கழுத்துல இருந்தால் என் நிச்சயம் வர வரைக்கும் பாதுகாப்பா இருப்பேன் யாரும் என்ன நெருங்கவும் முடியாது இப்படி ஒரு போய் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை எனக்கு எனக்கு வேற வழி இல்லை இதுக்கு நீங்க சம்மதிக்கலைன்னா நெருக்கவே பயமா இருக்க சம்மதிச்சீங்கன்னா உங்களோட ஒருவரி பதில் நீங்க இந்த போலி கல்யாணத்துக்கு உங்க ஒரு வரி போலி கல்யாணம் ஆடம்பரம் இல்லாம ஆனா எல்லாருக்கும் தெரியற மாதிரி நடந்துச்சு நடந்தது வெறும் சடங்கு நன்றி சொல்ல வேண்டியது என்னோட கடமைக்கு போனேன் அப்பதான் எனக்கு ஒரு பெரிய

உனக்கு ஒரு பாதுகாப்பு கேட்டுக்கிறார் ரெண்டு லாரி நிறைய போலீசா இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டு வாசல போட்டு எத்தனை வருஷம் முந்தின நாள் நீ என்ன விரும்புறான்னு கேட்டது நான் தொடர்ச்சியா மறுநாள் கல்யாணத்தை போச்சுட்டான்னு நான் கேட்டேன் அந்த லெட்டர் படிச்சிருந்தேன் இப்படி ஒரு முட்டாள்தனமான நாடகத்துக்கு நான் எப்பவுமே சம்மதிச்சிருக்க மாட்டேன் என்னோட காதல் நிஜமான நீ என்ன வேணும் ஏமாற்ற நானும் என்ன வேணும் ஏமாற்ற மீதி நம்ம ரெண்டு பேரும் ஏமாற்ற ஓகே என்ன விரும்பாத ஒரு பொண்ணோட விரல் நகரத்து கூட நான் தோட மாட்டேன் அதே மாதிரி நான் விரும்பின ஒரு பொண்ணோட விருப்பப்படி வாழ்க்கை அமைச்சு தரமாட்டேன் உன்னுடைய காதலும் திரும்பி வர வரைக்கும் நீ இங்க பாதுகா பார்க்கலாம் என்னைக்கு விஜய் இங்க வரணும் அன்னைக்கு உன்னோட அவனை முறைப்பட சேர்த்து வைக்கிற என்னைக்கு உன் விஜய் திரும்பி வரானோ அன்னைக்கு உன்னோட அவனை முறைப்படி சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு இப்ப நான் செய்ய வேண்டியதெல்லாம் நீ வந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட போய் சொல்லணும் அப்புறம் நமக்குன்னு நம்ம வாழ்க்கை அமைக்க வேண்டியதான் விஜய் அவர் வெளியூர் போயிருக்காரு அவர் திரும்பி வந்த உடனே அவரை பார்த்து ஒரு நல்ல முடிவோட ஒண்ணு வந்து சந்திக்க